Welcome to Estah's English. இந்த பதிவில் நாம் நார்மலாக பேசும்போது நாம் பயன்படுத்தும் சில சபார்டினேட்டிவ் கன்ஜங்ஷன்களான as, since, because, though, even though, although, that, so that இவற்றிற்கான பொருட்கள் மற்றும் பயன்பாடுகளை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக ஆஸ், Since, because இவற்றின் பொருட்களை பார்ப்போம். இவற்றை நாம் காரணம் அல்லது ஒரு ரீசன் சொல்வதற்காக பயன்படுத்துவோம். பொதுவாக நீ ஏன் ஸ்கூலுக்கு வரல? Why didn't you come to school? Why why didn't you write? Why didn't you go? அப்படிப்பட்ட கொஸ்டின்ஸுக்கு ஆன்சராக இதை பயன்படுத்துவோம். ஆஸ் என்பதோட பொருளை பார்த்தோன்னா இருப்பதால் அல்லது ஏனெனில் என பொருள் எடுக்கலாம். இதை எப்போ பயன்படுத்துவோம் அப்படின்னா சாஃப்டாக ரீசன் சொல்லும்போது அல்லது எதிர்மறையாக சொல்லும்போது இதை பயன்படுத்தலாம். அடுத்ததாக சின்ஸோட தமிழ் மீனிங்கை பார்ப்போம். இதை வந்து இருப்பதால் அப்படின்னு பொருள் எடுக்கலாம். இன்னும் இதனோட பயன்பாடு இது முதல் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இதை பயன்படுத்தலாம். இதை ஃபார்மலாக நம்ம ரீசன் சொல்லும் போதும் அல்லது மீடியமாக குறிப்பிடவும் இந்த சின்ஸை பயன்படுத்தலாம். அடுத்ததாக because. பிகாஸ்னா ஏனெனில் அல்லது என்பதால் அப்படின்னு பொருள் எடுக்கலாம். இதை ஸ்ட்ராங்கான ரீசன் சொல்லும்போது பயன்படுத்தலாம். நேரடியாக அல்லது ஸ்ட்ராங்கான ரீசன் சொல்லும்போது அல்லது காரணம் கூறும்போது நாம் பிகாஸை பயன்படுத்தலாம். இனி இவற்றை பயன்படுத்தி சில வாக்கியங்களை பார்ப்போம். ஆஸ் என்று சொல்லப்படும் சபார்டினேட்டிவ் கன்ஜங்ஷனின் தமிழ் பொருளை இருப்பதால் அல்லது என்பதால் அப்படின்னு சொல்லலாம். இதை நாம் சாஃப்டாக ரீசன் சொல்லும்போது அல்லது சாஃப்ட் டோனில் ரீசன் சொல்லும்போது, காரணத்தை சொல்லும்போது இந்த கன்ஜங்ஷனை பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டாக, எனக்கு சோர்வாக இருந்ததால் நான் சீக்கிரம் படுக்கச் சென்றேன். அதை எப்படி சொல்லலாம்? As I was tired, I went to bed early. As I was tired, I went to bed early அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால உங்களை நான் அழைக்கவில்லை. அதை எப்படி சொல்லலாம்? As you were busy, I didn't call you. As you were busy, I didn't call you அப்படின்னு சொல்லலாம்.
இனி இன்று விடுமுறை என்பதால் சாலைகள் அமைதியாக இருந்தன. அதை எப்படி சொல்லலாம்? As it was a holiday, the streets were quiet. As it was a holiday, the streets were quiet அப்படின்னு சொல்லலாம். இனி சின்ஸோட பொருளை பார்ப்போம். இந்த Since வந்து கன்ஜங்ஷனாக, ப்ரிப்போசிஷனாக, அட்வர்பாக சில இடங்களில் வரும். முதலாவதாக இதை கன்ஜங்ஷனாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். கன்ஜங்ஷனாக இதை இருப்பதால் அப்படின்னு பொருள் எடுக்கலாம். நீங்கள் இங்கு இருப்பதால் கூட்டத்தை தொடங்கலாம். இதை எப்படி சொல்லலாம்? Since you are here, we can start the meeting. Since you are here, we can start the meeting அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சின்ஸை ப்ரிப்போசிஷனாக எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பொருள் கொள்ளலாம் அப்படின்னு பார்ப்போம். ப்ரிப்போசிஷனாக இதை இருந்து, இது முதல் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். அப்படின்னா நாம் இப்படி சொல்லுவோம், It has been raining since morning. காலையில் இருந்தே மழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லதுக்கு சின்ஸை பயன்படுத்துவோம். It has been raining since morning அப்படின்னு சொல்லுவோம். இனி நான் ரெண்டாயிரத்து பத்திலிருந்தே இங்கு இருக்கிறேன். அதை எப்படி சொல்லலாம்? I have been here since two thousand ten. I have been here since two thousand ten அப்படின்னு சொல்லலாம். இனி because இந்த கன்ஜங்ஷனோட பொருளை பார்ப்போம். இது எப்படி பொருள்படும்னா ஏனெனில் அல்லது என்பதால் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். இது நாம் நேரடியாக ஒரு காரணத்தை ஸ்ட்ராங்காக டைரக்டாக சொல்லும்போது இதை பயன்படுத்தலாம். பொதுவாகவே ஒய் கொஷினுக்கெல்லாம் நாம் because வச்சு தான் ஆன்சர் சொல்லுவோம். இனி நாம் இப்படி கேட்போம், Why didn't you go out yesterday? நீ ஏன் நேற்றைக்கு வெளியே போகலை அப்படின்னு கேட்போம். அதுக்கு ஆன்சர் எப்படி கிடைக்கும் நமக்கு? I didn't go out because it was raining. I didn't go out because it was raining அப்படின்னு. நான் வெளியே போகலை ஏன்னா மழை பெய்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இனி நாம் இப்படி கேட்போம், Why is she happy? Why is she happy அப்படின்னு கேட்போம். நீ அவள் ஏன் ஹாப்பியாக இருக்கா அப்படின்னு கேட்போம். அப்போ சொல்லுவாங்க, She is happy because she won the prize. அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள் ஏனெனில் அவள் முதல் பரிசை வென்றாள் அப்படின்னு சொல்லுவோம். நாம் இப்படி கேட்போம் சில வேளைகளில், Why did you cancel the trip? Why did you cancel the trip அப்படி கேட்போம். அதுக்கு answer, We cancel the trip because it rained.
We cancelled the trip because it rained அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பயணத்தை ரத்து செய்தோம், ஏனெனில் மழை பெய்தது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ பொதுவாகவே ஒய்யில் கொஸ்டின் கேட்டால் அதுக்கு ஆன்சர் ஸ்ட்ராங்காக சொல்லும்போது பிகாஸை நாம் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக தோ, although, even though இவற்றின் பொருள் மற்றும் பயன்பாட்டை பார்ப்போம். இவை மூன்றும் ஒரே பொருளில் வரும். இருந்த போதிலும், என்றாலும், என்ற போதிலும் கூட அப்படின்னு இதை சொல்லலாம். முதல்ல நாம் தோயை பார்ப்போம். இந்த தோ வந்து இருந்த போதும் அப்படின்னு பொருள்படும். இதை வாக்கியத்தின் முதலிலும் இடையிலும் இறுதியிலுமே பயன்படுத்தலாம். நாம் இப்படி சொல்வோம், மழை பெய்து கொண்டிருந்த போதும் நாங்கள் வெளியே போனோம் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்னா, Though it was raining we went out. Though it was raining we went out அப்படின்னு சொல்லலாம். நேரம் நாம் இப்படி சொல்வதுண்டு, அவன் படிக்காது இருந்த போதிலும் தேர்வில் வெற்றி பெற்றான் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லலாம்? He passed the test though he didn't study much. He passed the test though he didn't study much அப்படின்னு சொல்லலாம். இனி although வைத்து ஒரு சென்டென்ஸ் பார்ப்போம். அவள் சோர்வாக இருந்த போதிலும் தொடர்ந்து வேலை செய்தாள். அதை எப்படி சொல்லுவோம்? Although she was tired, she continued working. Although she was tired, she continued working அப்படின்னு சொல்லுவோம். இனி even though அந்த கன்ஜங்ஷனின் பொருளை பார்ப்போம். இருந்த போதிலும் கூட அப்படின்னு அழுத்தமாக சொல்லும்போது ஈவன் தோயை பயன்படுத்தலாம். இருந்த போதிலும் கூட அப்படின்னு. அவள் காய்ச்சலாக இருந்த போதிலும் கூட ஸ்கூலுக்கு வந்தாள். அதை எப்படி சொல்லலாம்? Even though she had a fever, she went to school. Even though she had a fever, he went to school அப்படின்னு சொல்லலாம். நீ அவன் பொய்யே சொன்ன பிறகும் கூட அவள் அவனை நேசித்தாள். அதை எப்படி சொல்லுவோம்? She loved him even though he lied to her. She loved him even though he lied to her அப்படின்னு சொல்லலாம். இனி தட் என்ற கன்ஜங்ஷனை பார்ப்போம். இது கன்ஜங்ஷன் மட்டுமில்லை, relative pronoun, determiner, pronoun, adverb இப்படி பல விதங்களில் இந்த தட் பொருள்படும்.
நீ டயர்டாக இருக்கன்னு எனக்கு தெரியும். அதை எப்படி சொல்லலாம்? I know that you are tired. I know that you are tired அப்படின்னு சொல்லலாம். நீ அவள் பிஸியாக இருக்கதாக என்கிட்ட சொன்னா, அதை எப்படி சொல்லலாம்? She said that she was busy. She said that she was busy அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக so that அதனோட பொருளையும் பயன்பாட்டையும் பார்ப்போம். So that என்ற கன்ஜங்ஷனின் பொருள் அதனால். இதை ஒரு ரிசல்ட்டை காட்டுறதுக்காகவும் அல்லது பர்பஸை காட்டுறதுக்காகவும் பயன்படுத்தலாம். It was raining so that the match was cancelled. It was raining so that the match was cancelled. இங்கே அந்த ரிசல்ட்டை அது காட்டுது. மழை பெய்தது, அதனால் அந்த மேட்ச்சு கேன்சல் பண்ணப்பட்டது அப்படி. இனி I left early so that I could catch the bus. I left early so that I could catch the bus. நான் சீக்கிரம் புறப்பட்டதால் எனக்கு பஸ்ஸை பிடிக்க முடிந்தது. இங்கே இந்த பர்பஸை காட்டுவதற்காக so that பயன்படுத்தப்பட்டது. Practice leads to progress. Progress brings perfection. So practice well and top out.